இன்றைக்கு முதல் வாசகத்தை நாம் தியானிக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். விடுதலை பயண நூலிலிருந்து நாம் இன்றைய முதல் வாசகத்தை வாசித்திருக்கிறோம். 12ஆம் அதிகாரத்திலிருந்து இந்த வாசகத்தை நாம் எடுத்திருக்கிறோம். இஸ்ராயல் மக்கள் எகிப்து தேசத்தில் 430 ஆண்டுகள் அடிமைகளாக இருந்தார்கள். யோசிச்சு பாருங்க, 430 ஆண்டுகள். ஒரு மனிதனுடைய ஆயுள் காலமே அதிகபட்சமாக வைத்தாலும் கூட 80 ஆண்டுகள் தான். 430 ஆண்டுகள் ஒரு இனம் இன்னொரு தேசத்தில் அடிமைகளாக இருந்தது. பிள்ளைகள், அவருடைய அப்பா அம்மா, அவர்களுடைய தாய் தந்தை, இப்படி நாம் கணக்கு போட்டு பார்த்தாலும் கூட ஒரு 3-4 சந்ததியர்கள் இந்த அடிமை தேசத்தில் இருந்திருக்கிறார்கள். இந்த 430வது ஆண்டிலே அவர்களுக்கு விடுதலை கிடைக்கிறது. எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ராயல் மக்கள் பாலைவனத்தை கடந்து அவர்கள் கானான் தேசத்துக்கு வருகிறார்கள். அன்னைக்கு நைட்டு கிளம்புறாங்க. அன்று ஆண்டவர் மோயிசன் வழியாக அவர்களை அங்கிருந்து விடுவிக்கிறார். 430 ஆண்டுகள் அப்படின்னா முதல்ல அடிமைகளாக இருந்தவர்கள், அவருடைய தலைமுறை, அவருடைய முன்னோர்கள் எல்லாம் அந்த எகிப்து தேசத்திலே அவர்கள் இறந்திருக்க வேண்டும். அவருடைய சந்ததி, அதுக்கு அடுத்த சந்ததி அப்படின்னு சொல்லி இந்த 430வது ஆண்டிலே அவர்கள் இந்த பாலைவனத்திலே பயணம் செய்கிறார்கள். இன்னைக்கு முதல் வாசகத்தில் கடைசி வாக்கியம் என்ன இருக்கு அப்படின்னா, அந்த நாள் அந்த எகிப்து தேசத்தில் இருந்து விடுதலை பெற்று அவர்கள் பாலைவனத்திலே கடந்து செல்லக்கூடிய அந்த நாளை பாஸ்கா என்று அழைத்தார்கள். அந்த நாளை தலைமுறை தோறும் இஸ்ராயல் மக்கள் அனைவரும் ஆண்டவருக்கென்று திருவிழுப்பு கொண்டாட வேண்டிய நாளும் இரவும் இதுவே. அந்த நாளை ரொம்ப முக்கியமாக பார்த்தாங்க. அவங்களுக்கு விடுதலை கிடைச்ச நாளை ரொம்ப முக்கியமாக பார்த்தாங்க. இங்கிருந்து தான் ஒரு செய்தியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அவர்கள் கானான் தேசத்துக்கு வந்த பின்னாடியும் கூட ஒவ்வொரு ஆண்டும் தாங்கள் விடுதலை பெற்ற அந்த நாளை அவர்கள் நினைத்து பார்த்தார்கள். அது பாஸ்கா விழாவாக கொண்டாடினார்கள்.
எப்பயோ நடந்த ஒரு நிகழ்வு, ஆனால் அவர்கள் காலந்தோறும் ஆண்டுதோறும் அந்த நாளை நினைச்சு அவர்கள் அந்த விழாவை கொண்டாடினார்கள். இயேசு வாழ்ந்த காலத்தில் கூட அந்த பாஸ்கா விழாவை இயேசு கொண்டாடினார். ஆனால் அந்த பாஸ்கா விழாவை அவர் ராபோசன உணவாக, இரவு விருந்தாக, நற்கருணை ஏற்படுத்திய நாளாக அவர் நமக்கு மாற்றிட்டு போனார். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், தங்களுடைய வாழ்க்கையில எப்போதும் நடந்த ஒரு மாபெரும் செயல், கடவுளுடைய மாபெரும் கிருபை, அவர்கள் தங்களுடைய இனத்துக்கு, தங்கள் மக்களுக்கு கடவுள் கொடுத்த அந்த விடுதலையை அவர்கள் காலந்தோறும் கொண்டாடினார்கள். அப்ப செய்தி என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையில கடவுள் செய்த நன்மைத்தனங்களை அன்னன்னைக்கு மறந்துடும். நேற்று செய்த கடவுளுடைய காரியங்களை நேற்றோடு மறந்தாச்சு. அதுக்கு முந்தின நாள் செய்த கடவுளுடைய நன்மைத்தனங்களை முந்தின நாள் மறந்துட்டோம். போன ஆண்டு இறைவன் நமக்கு செய்த நன்மைத்தனங்களை போன ஆண்டு மறந்துட்டோம். சில சமயத்தில் கடவுள் செய்த நன்மைத்தனங்களை நாம் நினைத்து பார்ப்பதே இல்லை. கடவுளுடைய மாபெரும் கிருபைகளை நினைத்து அந்த காரியங்களுக்காக நாம் நன்றி உள்ளவர்களாக இருப்பது இல்லை. We take for granted. அது என்ன பெரிய உதவி, அது என்ன பெரிய காரியம், என் வாழ்க்கையில் தானே நடந்தது, என் உழைப்பினால் நடந்தது, என் முயற்சியால் நடந்தது, என்னுடைய அறிவினால் நடந்தது, என்னுடைய பலத்தினால் நடந்தது என்று கடவுள் நம்முடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய நன்மைத்தனங்களை we take for granted. அல்லது அப்படியே நினைச்சாலும் அன்னைக்கு மட்டும் இது ஆண்டவருக்கு நன்றி என்று சொல்லி அந்த நன்மைத்தனத்தை அன்றோடு முடித்து கொள்கிறோம். இஸ்ராயல் மக்கள் நமக்கு சொல்லக்கூடிய பாடம், கடவுளுடைய நன்மைத்தனங்களை மறவாதீர்கள். கடவுளுடைய ஆசீர்வாதங்களை அது எப்போது நடந்தாலும், கடந்த ஆண்டு, அதுக்கு முந்தின ஆண்டு, கடந்த மாதம் அல்லது கடந்த வாரம், அது எப்போது நடந்தாலும் அந்த நன்மைத்தனங்களை கொண்டாடுங்கள். அந்த நன்மைத்தனங்களை நினைத்து பாருங்கள். அந்த நன்மைத்தனங்களை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருங்கள். அதனால்தான் இன்றைக்கு திருப்பாடலில் நாம் வாசித்தோம், என்றும் உள்ளது அவருடைய அன்பு. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஆண்டவருடைய அன்புக்கு நன்றி உள்ளவர்களாக இருங்கள். ஆண்டவர் செய்த மாபெரும் கிருபைகளுக்கு நன்றி உள்ளவர்களாக இருங்கள். பிரியமானவர்களே, நமக்கு என்ன பிரச்சனை தெரியுங்களா? கடவுள் செய்த நன்மைத்தனங்களை நினைப்பது இல்லை, அது ஒன்று. நம்முடைய எதிர்பார்ப்பின்படி கடவுள் இதெல்லாம் செய்யலை, என்னுடைய ஆசைகள் அதெல்லாம் கடவுள் பண்ணலை என்று சொல்லி, கடவுள் செய்யவில்லை, கடவுள் கொடுக்கலை, கடவுள் இது பண்ணலை என்று சொல்லி, கடவுள் எதுவுமே செய்யவில்லை என்று பார்க்கக்கூடிய மனநிலை இன்னொன்று.
கடவுள் செய்த நன்மைகளை நினைக்காமல் இருப்பது ஒன்று, நான் நினைக்கிறதெல்லாம் கடவுள் பண்ணலை அப்படின்னு சொல்லி கடவுள் மீது கோபம் கொண்டிருக்கிற மனநிலை இன்னொன்று. இதுதான் நம்முடைய ஆன்மீகத்தில் நிறைய தடவை நாம் கடவுளுடைய ஆசீர்வாதங்களை பெறாமல் இருப்பதற்கு தடையாக இருக்கிறது. You won't get blessings unless you thank your God. You won't get any blessings unless you remember the favors and the gifts God has given to you. கடவுள் செய்த நன்மைத்தனங்களை நீங்கள் நினைக்காத வரையிலும் கடவுளுடைய நன்மைத்தனங்களை பெற முடியாது. இதுதான் இன்றைக்கு முதல் வாசகம் நமக்கு சொல்லுது. ஆக ஆண்டவர் செய்த நன்மைத்தனங்களை நினைத்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் இழந்து போன விஷயங்களை அல்ல, கடவுள் நமக்கு செய்து கொண்டிருக்கிற நன்மைத்தனங்களை அதிகமாக நினைக்கிற போது இன்னும் நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும், நிறைவாக இருக்கும், இருப்பதை வைத்து சந்தோஷமாக வாழ முடியும்.